வணக்கம். அணிப்புகழ் 1800 671வது புகழாகும். விராலிமலை இறைவனுடைய பண்ணாகும். தந்தத்த தனனதன தனனதன தந்தத்த தனனதன தனனதன தந்தத்த தனனதன தனனதன தனதான. ககுற்பக நேரம் அரை நிமிட பொழு கட்டு விடாது கன பொருள் தருவ கண்பட்டு குலாவி வரும் அழகுதன இளமாத கண்டு தகுமோரறிய பெரிய பொருள் அன்புற்று அது நாள் வரையில் எவரும் அது கண்டிட்டு தராத பொருள் கையினில் தர அவர் தாய்மார். அங்குப்பசியாக வர தனியறையே நின்று தன மார்த்துகில் விலக இனிய அங்கத்தை கையோடு கொடு சுக கலவில் உறவாடும். அங்கத்தை கையோடு கொடு சுக கலவில் உறவாடும். அந்த பிழையாது மரமனைவி தரும் இன்பத்தை மெய்யாக கொளும் விதம் மழலை. அன்பிற்கனமாயின் உனை அனுதினமும் மறவேனே. அன்பிற்கனமாயின் உனை அனுதினம் மறவேனே. மங்குச்சனி போல விடது செய்வையே நின்று பிணியோடு பல பிணியுடலுள் வந்திட்டவர் கோரும் ஒரு வரம் எனவும் வருவோனே. மண் சக்தி சிவன் நினை நினைவில் கொடு நின்று தொழ ஆதி உயர் பிரணவ சொல் மந்திரத்தை விடாது சொல்ல அரியதொரு குருநாதா. மந்திரத்தை விடாது சொல்ல அரியதொரு குருநாதா. எங்கள் துயர் தீர வருக என தூதி கொண்ட சுர சூழ் சிறையும் விட அசுரன் இன்பக் கொடியாவும் அழிவுற அமர் செய்கிற தீரா. எண்டிக்குள கோவிலுடன் அடிமுடியின் அண்டத்தெழு லோகமும் அழகிய பதி என்றுற்ற விராலிமலை யுரை பர பெருமாளே. என்றுற்ற விராலிமலை யுரை பர பெருமாளே. முருகா உனை தினம் அனுதினம் வேண்டுகின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் ஏந்துரணி வண்ணன் சார்பிலே வந்தரு தந்திடு கந்தா குமரா சரவணா வேலவா கார்த்திகேயா.